குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன்னா உணர்ச்சிக்கு காரகன், மனைவிக்கு காரகன், களத்திரகாரகன் அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் தெரியும். களத்திரகாரங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது வந்து ஒத்து வரும். பெண்களுக்கு களத்திரகாரகன் செவ்வாயின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவான களத்திரகாரகன் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழுக்கு அதிபதியாக வர்றாரு. காலபுருஷ தத்துவமே மேசத்தை லக்னமாக வச்சு அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ மேச ராசிங்கிறது ஒரு சரராசியில் வருது. ரைட், அதையும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன், அவர் உணர்ச்சியை தூண்டக்கூடியவர், பெண்ணை குறிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறோம். அவர் எப்படி வந்து மரணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அப்படி எப்படி வந்தது அப்படின்னா, ஜென்ரலாக எடுத்துக்கிட்டாலே மனைவி நினச்சா, அதாவது ஒரு பெண் நினச்சா தன்னுடைய கணவனை எமன்றது கூட மீட்டு எடுத்துகிட்டு வர முடியும் அப்படிங்கிறது நம்ம கதை மூலியமாக தெரிஞ்சிருக்கிறோம். அதே மனைவி நினைச்சா தன்னுடைய கணவருக்கு சாப்பாட்டில் விஷத்தை கொடுத்து கொல்லவும் முடியும் அப்படிங்கிறத உதாரணத்துக்கு சொல்லலாம். ஏன்ப்பா பெண்களை மட்டும் தாக்கி பேசுகிற அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஒரு சில இடத்துல ஆண்கள் தன்னுடைய மனைவியை, மக்களை, குழந்தைகளை உயிரை கொடுத்து காப்பாற்றினவங்களும் இருக்காங்க. குடி போதையில மனைவியை அடித்து கொன்னவங்களும் இருக்காங்க. இது ரெண்டு பேருக்கும் பொதுவானது. களத்திரக்காரங்கன்னா சுக்கிரனை மட்டும் வச்சு பேசுகிறேன், பெண்களை தாக்கி பேசுறதாகவும் ஆண்களை வந்து உயர்த்தி பேசுறதாகவும் நினச்சிக்கிற வேண்டாம். சுக்கிரன்னா களத்திரக்காரகன், இது உதாரணத்துக்காக மட்டும். அப்படிப்பட்ட சுக்கிரன் எப்படி வந்து நவகிரகங்களில் இந்த குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கள முதல் வரிசையில் வர்றாரு. எல்லா இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் விட அதிகமான வலிமையில எப்படி வந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒளி கிரகங்கள் சூரியன் சந்திரன் அவங்கள விட்டுருவோம், உருவமே இல்லாத ராகு கேதுக்களை விட்டுருவோம். பாக்கி இருக்கிற அஞ்சு பேர் தான் குஜாதி ஐவர்கள். அவங்கள அந்த சுக்கிரன் தான் வலிமை அதிகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறணும். சுக்கிரன் காலபுருஷனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கு ரீதியாக ஏன் வந்தாருன்னா, இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், ஏழாம் இடம்ங்கிறது களத்திரம், மனைவி அல்லது கணவன். அவர் எங்க உச்சம் அடைகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகத்தை குறிக்கக்கூடியது. எப்பேற்பட்ட சுகமாக இருந்தாலும் அது தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய மனைவி மூலியமாக தான் அந்த அயன சயன போகத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாகவும், ஏழாம் இடத்தை சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாகவும் வீடாகவும் பன்னெண்டாம் இடத்தை உச்ச வீடாகவும் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், தன்னுடைய மனைவி மக்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கிறணும். ஏழாம் இடங்கிறது மனைவி ஸ்தானமே கூட, களத்திர ஸ்தானமே கூட. அது பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அப்படின்னா தாம்பத்தியம், அயனசேன போக தாம்பத்தியம், அது தன்னுடைய மனைவிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். இப்போ இன்னைக்கு உள்ள கதைக்குள்ளே போகலாம். மரணத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி எப்படி சுக்கிர பகவானுக்கு வந்தது, கிரகங்களே முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவை விட சுக்கிரனுக்கு வலிமை எப்படி அதிகம் வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். போன வீடியோவில் வந்து புதன் ஏன் அலிக்கரகமானார் அப்படிங்கிற ஒரு இது போட்டிருந்தேன். அது வந்து பெரிய லெவலில் போகலை. காரணம் ஃபோனை வந்து அந்த லேண்ட்ஸ்கேப்பு அல்லது போர்ட்ரேட்டு அப்படின்னு வைக்கிறதுனால எதுவும் யூடியூப் கொண்டு போய் ரெக்கமெண்டேஷனில் சேர்க்கலையா என்னன்னு தெரியல. இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, புதன் ஏன் அலிக்கரகமானாருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவை போய் பாருங்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு மூணுக்கு அதிபதி அப்படிங்கிறவர் காமதிரிகோணத்தை ஸ்தானாதிபதியாக வராரு இல்லையா? அப்போ காமங்கிறது ரொம்ப முக்கியம், அது எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் மிதுன ராசிக்கு ஆணும் பெண்ணும் கலந்த மாதிரி ரெட்டை உருவம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ புதன் வீட்டில் லக்னத்துக்கு பிறப்பு லக்னத்துக்கு அஞ்சு கதிபதினு போய் உட்கார்றவர், சாரி பிறப்பு லக்னத்துக்கு அஞ்சு கதிபதிங்கிறவர் அந்த புதன் வீட்டில் போய் உட்கார்ந்தாருன்னா அந்த மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ புதன் ஏன் அழிக்கரகமானார் அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து சுக்கிரனை பற்றி பேசுவோம். இப்போ ஒரே ஒன் வேர்டில் சொன்ன மாதிரி ஆன்சர் சொல்லிட்டு சுக்கிரன் தான் வந்து மரணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதும், முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவை விட வலிமையானவர் எப்படிங்கிறத இன்றைக்கி இதில் பார்க்கலாம். எல்லா பேருக்கும் பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். திருப்பாற்கடலை வந்து கடைஞ்சி அமிர்தம் எடுத்தாங்க. அதை வந்து தேவர்கள்லாம் முதல்ல சாப்பிட்டாங்க. அரக்கர்களுக்கு இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதில் ஒரு சூழ்ச்சி பண்ணாங்க. அது விஷ்ணு பகவானே இந்த சூழ்ச்சி பண்ணி மோகினி அவதாரம் எடுத்து அரக்கர்களுக்கு கிடைக்காத அளவுக்கு பண்ணாரு. ஆனால் அதில் ஒரே ஒரு அரக்க குலத்தை சேர்ந்த சுபர்பானு அப்படிங்கிறவர் மட்டும் தேவர்கள் போல வேஷம் போட்டு அதை வாங்கி சாப்பிட்டாரு. அதை வந்து சூரிய சந்திரர்கள் பார்த்து கண்டுபிடிச்சி மோகினி அவதாரத்தில் உள்ள விசு விஷ்ணு பகவான்கிட்ட சொல்லி கொடுத்ததுனால அவர் வந்து கையில் வச்சிருந்த அந்த சட்டி அகப்பைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த அமுதம் வச்சிருந்த பாத்திரம், அதை வச்சு வெட்டிடுறாரு. வெட்டினதுனால தலை வேறு முண்டம் வேற போகப்பட்டது. இது எல்லா பேருக்கும் பேசிக்காக தெரிஞ்சது. அதனால தான் அவங்க வந்து ராகுக்கு எதுவாக மாறினாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது தெரியும். அப்படி அமிர்தம் சாப்பிட்டதுனால தேவர்கள் ஃபுல்லாக யாரும் சாவலை. அரக்கர்கள் வந்த அந்த சாகாவரம் வந்து வாங்க முடியலை. இதனால் அடிக்கடி வந்து தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் அந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் தேவர்கள் எத்தனை தடவை மாண்டாலும் திரும்ப திரும்ப பொழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் வந்து அமிர்தம் சாப்பிட்டதுனால. ஆனால் அரக்கர்களுக்கு வந்து செத்து மடிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சிவனை நோக்கி ஆயிரம் ஆண்டு கால தவம் இருக்கிறார். தவம் இருந்து நீங்கள் செஞ்சது வந்து நியாயமே கிடையாது, விஷ்ணு பகவான் இப்படி செஞ்சது வந்து நியாயம் கிடையாது, சூழ்ச்சி பண்ணிட்டாரு, சூழ்ச்சி பண்ணி தேவர்கள் மட்டும் சாகா வரம் வச்சிருக்கிறாங்க, நாங்கள் எல்லாம் என்ன பண்ணோம், அப்போ எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன வேணும்னு கேட்கும்போது செத்தவங்களை பிழைக்க வைக்கக்கூடிய அந்த சஞ்சீவனி மந்திரம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. வேற வழியும் இல்லை, என்ன பண்ணுறது, கொடுத்தாகணுமே அப்படிங்கிறக்காக கொடுக்குறாரு. கட்டாயத்தின் பேரில் கொடுக்குறாரு. நீ மட்டும்தான் உபயோகிக்கணும், வேற யாருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம சிவபெருமான் சொல்லி அந்த சு சுக்கிரனுக்கு அந்த சஞ்சீவனி மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு வந்து செத்தவங்களை ஃபுல்லாக இந்த அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து பிழைக்க வைக்கிறாரு. அது காலங்காலமாக அப்புறம் தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் வந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கிரகங்கள்லேயே செத்தவனையும் பிழைக்க வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா இப்போ சுக்கிரனுக்கு தான் இருக்குது. அதனால தான் தேவகுரு என்னதான் வந்து குரு பகவானுடைய பார்வை அவ்வளோ பலமாக இருந்தாலும் சுபகரகம் முழு சுபகரகம் சொன்னாலும் கூட அசுரகுரு வந்து முக்கால் சுவர் தான் இருந்தாலும் கூட குரு பகவானை விட நம்ம சுக்கிரனுக்கு வந்து வலிமை அதிகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இது ஒன்றாச்சு. அப்போ செத்தவங்களை பிழைக்க வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு? சுக்கிரனுக்கு இருக்கு. குரு குருவை விட வலிமையானவர் சுக்கிரன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் இதை இன்னொரு ஒரு சூழ்ச்சி பண்ணி குரு பகவானுடைய மகன் மகனை ஒருத்தனை சுக்கிரன்ட்ட அனுப்புகிறாங்க. சீடனா வேடம் போட்டு அனுப்புகிறாங்க. நீ போய் சுக்கிரன்ட்ட இருந்து எப்படியாச்சும் அந்த சஞ்சீவனி மந்திரத்தை கற்றுட்டு வந்துரு அப்படின்னு வந்து தேவகுருவான பிரகஸ்பதி அவரே அனுப்புகிறார். இவரும் போகிறாரு. யாருன்னே காமிச்சுக்கறல. சுக்கிரன்ட்ட மாணவனாக சேர்றாரு. பணிவிடையெல்லாம் செய்கிறாரு. அவருடைய ஆசிரமத்திலே தங்குறாரு. அங்கே அசுரகுரு ம அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு மகள் ஒருத்தி இருக்கிறா. அந்த பெண் வந்து இந்த பையன் மேலே காதல் வலையில் விழுகிறா. தன்னுடைய விருப்பத்தை சொல்கிறா. இவர் வந்து காரணம் சொல்லலை, ஆனால் தட்டி கழிச்சிக்கிட்டே வர்றாரு. ஒரு காலகட்டத்தில் அரக்கர்களுக்கு வந்து வந்திருக்கிறது இவன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. ஆனால் அசுரகுரு தேவகுரு அவர் சுக்கிரன்ட்ட சொன்னால் அதை ஏற்றுக்குவாரோ மாட்டாரோ, சொல்லவே வேண்டாம், சத்தம் இல்லாமல் இவன் கதையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற பிளான் பண்ணி ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி அந்த பையனை வந்து அழிச்சிடுறாங்க, புதைச்சிடுறாங்க, காணாமாக்கிடுறாங்க. ஆனால் அந்த பெண் இந்த பையன் மேலே வச்சிருந்த காதலுக்கு தன்னுடைய தந்தையான குருட்ட போய், அசுர குருட்ட போய், சுக்கிரன்ட்ட போய் முறையிடுறா. அவரை காணா, நான் அவரை தான் விரும்புகிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் தேடுறாரு. தேடி இந்த மாதிரி நம்ம அரக்கர்களால் அழிக்கப்பட்டிருக்கிறான், புதைக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அப்புறம் அந்த சஞ்சீவனி மந்திரத்தை வச்சு அவனை செத்தவனை பிழைக்க வச்சிடுறாரு. இப்படி போயிட்டே இருக்குது. ரெண்டு மூணு தடவை அப்படி நடந்திருக்குது. கடைசியாக ஒரு தடவை என்ன பண்ணிடுறாங்க, இந்த அரக்கர்கள்லாம் சேர்ந்து இந்த தேவகுருவான அவருடைய மகனை வந்து எரித்து பஸ்பமாக்கி அந்த சாம்பலை கொண்டு போய் சுக்கிர பகவான் குடிக்கிற அந்த பாலில் இதில் கலந்து கொடுத்துட்றாங்க. அவர் குடிச்சிடுறாரு, தெரியாமல் குடிச்சிடுறாரு. அப்போ வயிற்றுக்குள்ளே போயிடுது அந்த சாம்பல். இந்த தடவையும் அவனை வந்து பிழைக்க வச்சு காப்பாற்றி உயிரோட கொடுங்கன்னு சொல்லி தன்னுடைய மகள் கேட்கறதுக்கு இணங்க அவர் என்ன பண்ணுறாருன்னா ஞான திருஷ்டியால் தேடுறாரு. கடைசியில் அவன் வந்து நடந்த உண்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. தான் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கிறான் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வேற வேற யாருக்காவது இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தே ஆகணுமே, வேற வழி இல்லையே அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த பையனுக்கு அந்த மந்திர உபதேசத்தை சொல்கிறாரு. அவனும் வயிற்றுக்குள்ளேயே உயிரோட வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை சொல்கிறாரு, நான் ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லித்தரேன், மந்திரத்தை சொன்னவனையே நீ என் வயிற்றை கிழிச்சிட்டு வெளியில் வந்துடுவ, அந்த மந்திரத்தை யாவமாக வச்சுக்க, நீ வெளியில் வந்ததுனால நான் இறந்து போவேன், அதனால் அந்த மந்திரத்தை நீ உபயோகப்படுத்தி என்னையே வந்து பிழைக்க வச்சிரு, இது டீல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு சுக்கிரன் வந்து அந்த பையனுக்கு. சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அவரும். இவர் வயிற்றை கிழிச்சு வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்தவனே இறந்து கிடந்த அசுரகுருன்னு சொல்ல சுக்கிரனுக்கு வந்து அந்த மந்திரத்தை உபயோகிச்சு அவரை பிழைக்கவும் வைக்கிறார். அதுக்கு பிறகு இந்த பெண் எத்தனையோ தடவை உன்கிட்ட வந்து நான் சொல்கிறேன், என்னுடைய காதலை சொல்லி ஏற்றுக்கிற சொல்லி சொல்கிறேன், நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன, இப்பயாவது வந்து ஏற்றுக்க, உன்னைய மாதிரி செத்து போனவங்களே நான் பிழைக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நீ வேணும்னாலே வேணும்னு அந்த பொண்ணு அடம் பிடிக்குது. அப்போ என்ன சொல்கிறாரு, இது நாள் வரைக்கும் உன்னை தட்டி கழிச்சதுக்கு காரணம் வேற, சரியா, நான் வந்து இந்த மாதிரி தேவகுருன்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய அவருக்கு மகன், நீ வந்து அசுரகுருன்னு சொல்லக்கூடிய இவருக்கு மக, ரெண்டு பேருடைய இனமும் சேரவே சேராது, இது வந்து ஒத்து வராது, உன் குணம் வேற என் குணம் வேற, அதனால தட்டி கழிச்சேன். இப்போ வந்து தட்டி கழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நானும் உன்னுடைய அப்பாவுடைய வயிற்றுலேருந்து வந்திருக்கிறேன், உனக்கு சகோதர முறை முறை ஆகுறேன். இப்போ அண்ணனும் தங்கி தங்கச்சின்னு வச்சுக்கலாம், இல்லை அக்காவும் தம்பின்னு வச்சுக்கலாம், இது கல்யாணம் பண்ணுறதுக்கு முறை இல்லை, இது வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கவும் இந்த பெண் ஆச கோபத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ என் தந்தையிடம் இருந்து கற்றுக்கிட்ட அந்த சஞ்சீவினி மந்திரம் வந்து மறந்து போயிடும், நீ மறந்து போயிடுவ அப்படின்னு அந்த பொண்ணு சாபம் விட்டுறாங்க. இதுவும் சுக்கிரனுக்கு தெரியும், நல்லதா போச்சு ரைட்டு அப்படின்ட்டு. வேற வழி என்ன பண்றது, கற்றுக்கிட்ட மந்திரத்தை மறந்துட்டு மீண்டும் மறுபடியும் தன்னுடைய தந்தையான குரு தேவகுருட்ட வந்து சேர்றாரு. வேற வழி இல்லை, என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் அது முடியாமல் போச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணாலும் குருவை விட சுக்கிரனுக்கு வலிமை அதிகம், இறந்தவரை பிழைக்க வைக்கக்கூடிய சக்தி அந்த சுக்கிரனுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே மூணு பேசியிருக்கிறோம், சந்திரன், புதன், சுக்கிரன், இவங்க தான் மூணு பேர் தான் காமத்துக்கு காரணமாகறாங்க. ஏன் அப்படின்னா காதல், கள்ளக்காதல், கள்ளத்தொடர்பு, இது எல்லாத்துக்குமே இவங்க மூணு பேர் தான் காரணம். இவங்க வீடுகளில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரகமாக இருந்தாலும் சரிதான், அது தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடியவர், பிரகஸ்பதினு சொல்லக்கூடியவர், அந்த குரு பகவானே இருந்தாலும் சரிதான், இவங்க வீடுகளில் உட்காந்து இவங்களுடைய சேர்க்கை பெற்று இவங்களுடைய நட்சத்திர சாரத்திலே நின்று தசாபுத்தி நடத்தினால், அது இளமை காலமாக இருந்தால் அந்த காதல், கள்ளக்காதல், கள்ள தொடர்பு ஏற்படுவதற்கு சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ரிஷபத்தில் புதன் இருக்கிறார், அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் புதன் இருக்கிறார். சந்திரன் ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரத்திலே உட்கார்ந்து திசை நடத்தினா வயது காலங்களாக இருந்தால் ஏற்கனவே புதன்னா காதல் இல்லையா, சந்திரனுடைய நட்சத்திரம்னா அடுத்தவர் மனைவி அப்படின்னு சொல்கிறோம், சுக்கிரன்னா உணர்ச்சி இப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல எடுத்து பார்க்கணும். இதுக்கு உதாரண ஜாதகம் போட்டு சொல்லலாம், கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த மூணு கிரகத்தை வச்சு க வச்சு இந்த மூணு கிரகம் எந்த தசாபுத்தியோட சம்மந்தப்பட்டு அது வயது காலங்களிலிருந்து நடக்கும்போது அடுத்தவர் மனைவி மீது எப்படி அந்த காம உண்ண என்ன ஏற்பட்டது அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகம் போட்டு விளக்குறேன். இப்போ இந்த கதை மூலியமாக நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எடுத்த எடுப்புலேயே வந்து சுக்கிரன் வந்து உணர்ச்சிக்கு காரகன், சந்திரன் மனசுக்கு காரகன், புதன் காதலுக்கு காரகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் மக்களுக்கு புரியுமானா, என் ஜாதகத்தில் அப்படித்தான் இருக்குது, எனக்கு அப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆமாங்க உண்மைதாங்க, நீங்கள் சொன்னது சரிதாங்க, நான் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, எனக்கும் நடந்திருக்கு, ஒரு சில நேரங்களில் தவறு பண்ணேன், அடுத்த தசாபுத்தி வந்தவொடனே அதெல்லாம் விட்டுட்டேன், என்னதான் இருந்தாலும் நானும் தப்பு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டவங்களும் உண்டு, ஒத்துக்கிட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வந்தவங்களும் உண்டு. அதை வெளியில் சொல்ல முடியாது, இருந்தாலும் பேர் சொல்லாமல் எதுவும் சொல்லாமல் ஜாதகத்தை மட்டும் நான் வந்து உதாரணத்துக்கு கொண்டு வந்து தர்றேன். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்கிட்ட பெண்கள் மூணு பேர் வந்து இதே மாதிரி தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்து தவறுகளை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்கிறேன், இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த வயது காலங்களில் நடக்கக்கூடிய தவறு தான் இது. யாரையும் மனுஷர்களை மட்டும் இல்லை, தேவர்களையும் விட்டு வைக்கலை, என்ன சொல்கிறது, தெய்வங்களையும் கூட விட்டு வைக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ மனிதர்களாக நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அது இந்த காலகட்டத்தில் ஜென்ரேஷனில் மேலை நாடுகளில் லிவிங் டுகெதர்னு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அது இப்போ நம்ம நாடுகளையும் ரொம்ப ஓரளவுக்கு படிக்கும் போதே தவறு பண்ணுறது, அல்லது வேலைக்கு போகிற இடத்துல தவறு பண்ணுறது, அல்லது பக்கத்து வீட்டு பெண்ணோட தொடர்பு ஏற்படுறது, இப்படியெல்லாம் வந்து சகஜமாக போயிடுது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தசாபுத்தியை தான் நம்ம கடக்க போகிறோம், செய்ய போகிறோம், நம்மளுடைய மனசு தடுமாற போகுது, எண்ணங்கள் தடுமாற போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா எண்ணத்தையே ஓரளவுக்காவது தடுக்கலாம். அல்லது இருக்கிற இடத்த விட்டு வேறு பக்கம் ஷிஃப்ட் பண்ணி தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் கதை மூலியமாக இந்த இதெல்லாம் கொண்டு போயிட்டுருக்கிறேன். அடுத்தடுத்து வந்து மற்ற கிரகங்களை பற்றியும் சொல்கிறேன். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அதுகள்லாம் வச்சு எது எதுக்கு அவங்கெல்லாம் அதிகமான வகையில் நமக்கு பலன் கொடுக்குறாங்க, எந்த வகையில் நமக்கு வந்து கெடுதல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து உதாரண ஜாதகத்தோட சொல்கிறேன். உதாரண ஜாதகம்ங்கிறது பின்னாடி கொண்டு வரேன், ஒரு கதை மூலியமாக சொல்லி முடிக்கிறேன். அதனால் இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.